ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எனக்கு சமையலுக்கு பீர்க்கங்காய் வேணும் அப்படிங்கிறதுக்காக மாடிக்கு வந்தேன். இந்த குட்டி செம்பருத்தி செடியில் இந்த பூவை பார்த்ததும் சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு எடுத்துகிட்ருக்கேன். சரி வாங்க, இப்போ போய் பீர்க்கங்காய் எடுத்துடலாம். பீர்க்கங்காய் எல்லாமே அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. ஒரு 5 பீர்க்கங்காய் இருக்குது பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் வந்து அறுவடைக்கு தயாரான உடனேயே கட் பண்ணி எடுத்துட்டோம்னா தான் திரும்பவும் அடுத்த பீர்க்கங்காய்க்கு பிஞ்சுகளும் பூக்களும் வருது. அதனால் இதை வந்து நம்ம அறுவடைக்கு ரெடியான உடனேயே கட் பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு நான் இத்தனை பீர்க்கங்காயும் கட் பண்ணி செய்ய முடியாது. நான் இன்றைக்கி என்னுடைய சமையலுக்கு ஒரு 2 பீர்க்கங்காய் போதும். 2 பீர்க்கங்காய் மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இன்றைக்கி நானே வீடியோ எடுக்கிறதுனால நான் கட் பண்ணிவிட்டு காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி நான் பெருசாக அறுவடை எதுவும் பண்ணலை, 2 பீர்க்கங்காய் மட்டும்தானே அறுவடை பண்ணியிருக்கேன். அதனால் என் தோட்டத்தில் சில விஷயங்களை உங்களோட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து தேவாரளி பூக்கள் நல்லா கொத்தாக பூத்துருக்கு. இந்த முறை நல்லா வாசனையாக இருக்குது. செடிக்கிட்ட வரும்போதே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், விபூதி எல்லாம் கலந்து வச்சா ஒரு மாதிரி மைல்டாக வாசனை வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல வாசனை. சுவாமி படங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் வைக்கிறதுக்கு ரொம்ப ஏற்ற பூக்கள் இது. எங்கள் வீட்டு மசால் டப்பாவில் உபயோகப்படுத்தின பிறகு கீழே அந்த விதைகளெல்லாம் விழுந்துடும் இல்லைங்களா, அந்த விதைகளை தான் எடுத்துகிட்டு வந்து நான் இந்த முறை விதைச்சிருக்கேன். நான் மிளகாய் விதை எதுவுமே விலை கொடுத்து வாங்கலை இந்த முறை. பாருங்கள், இந்த மிளகாய் வந்து நல்ல கனமாக நீளமாக வந்திருக்கு. காரம் லிமிட்டடாக இருக்குது. இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நல்ல மெல்லிசாக ஊசி மாதிரி நீளமாக வந்திருக்கு. ஆனால் நல்ல காரமாக இருக்குங்க. நான் இந்த மிளகாயை வந்து அறுவடை பண்ணுறது எல்லாம் நான் வீடியோவாக போடுறதில்லை. ஏன்னா நான் வந்து என்னுடைய தேவைக்கு வந்து மிளகாய் பறிச்சுப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு பறிச்சுப்பேன், ஒவ்வொரு நாளைக்கு பறிக்காமல் கூட இருப்பேன். சட்னிக்கு எவ்வளோ வேணும், கீரைக்கு எவ்வளோ வேணும், அந்த மாதிரி நான் வந்து தேவைக்கு வந்து மிளகாய் பறித்து எடுத்துக்கிறேன். அதனால் இதை வந்து நான் பதிவு பண்ணலை, வீடியோவாக போடலை, அவ்வளோதான். இதுவும் வந்து மசால் டப்பாவில் இருந்து போட்டிருக்கிற விதையிலேருந்து வந்த மிளகாய் தான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப குண்டு குண்டாக நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதை இன்னும் நான் பறித்து உபயோகப்படுத்தலை. ஏன்னா இதை பறிக்கிறதுக்கே மனசு வரலைங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கா, அதனால் இன்னும் நான் இதை பறிக்கலை. இந்த மிளகாய் என்ன ரகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வந்து விதை வாங்கி போடலை, அதனால் எது எது என்ன ரகம்ன்றது எனக்கு தெரியாது. உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த மிளகாய். இதனுடைய விதைகளெல்லாம் சேர்த்து வச்சு நான் அடுத்த வருஷம் வேணால் தனித்தனியாக போட்டு பயிர் பண்ணணும். எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கோ அந்த விதைகளை வந்து தனியாக எடுத்து வச்சு பயிர் பண்ண போகிறேன். நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? இது வந்து சந்தன காந்தாரி. நீங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்த மிளகாய் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதனுடைய விதைகளையும் நான் தனியாக எடுத்து வைக்கணும். ஏன்னா இது சட்னிக்கு போட்டால் கூட சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த விதைகளை நான் எடுத்து வைப்பேன். இது வந்து சிவப்பு புளிச்சக்கீரை, வேலூர் கிழங்கு திருவிழாவில் வாங்கினோம். இந்த பக்கம் ஒரு மிளகாய் செடி இருக்குங்க. இந்த மிளகாய்கள் வந்து நான் நிறைய பறிச்சுட்டேன். ஏன்னா நிறைய வந்துட்டு இருந்தது. அதனால் பறித்து எடுத்துட்ட பிறகு ஒரு 4 மிளகாய் தான் இருக்குது. இதை பறித்து நான் செய்ததுனால இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. காரமும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ வந்து திரும்பியும் ஒரு 4-5 மிளகாய் வந்திருக்கு. பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நல்ல டேஸ்டியான மிளகாய் இது. நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னாலோ, இல்லை முதல் தடவையாக நம்முடைய சேனலை பார்க்குறீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய ஒவ்வொரு வீடியோவையும் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது வந்து கொத்தமல்லி செடி. கொத்தமல்லி செடி வந்து நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்ட பிறகு ஒரு 2 செடியை விட்டுட்டேன். அது வந்து இப்போ பூக்கள் வந்திருக்கு. இதில் தனியாக எப்படி வருது அப்படிங்கிறதும் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். பார்க்க அழகாக இருக்கு இல்லைங்களா? அதனாலேயே விட்டுட்டேன். ஓகேப்பா, ஹாப்பி கார்டனிங், பபாய்.